We are India's most exciting workplace, and we are making you an offer. The Indian Army. Live a life less ordinary.
Hi students, welcome to Muppadai Defence Academy. Amaran series உடைய STATIC GK உடைய ரெண்டாவது எபிசோட் தான் வந்து நம்ம நினைக்கிறோம். ஓகேங்களா? அமரன் சீரியஸ் முழுவதுமா எஸ்எஸ்ஜிடிக்கான ஒரு ஃப்ரீ சீரியஸா போயிட்டு இருக்கு. யாரெல்லாம் SSGD படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்குது. ஃபீனிக்ஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. அதை மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரிவிஷனுக்காக ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன் சார், ரெடியா இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்க. அந்த டெஸ்ட் வாங்குறவங்க எல்லாருக்குமே அடுத்த ஒரு ஃபுல் டெஸ்ட் சார், அடுத்த ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுவோம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம். அந்த டெஸ்ட் முற்றிலுமா ஃப்ரீ. ஓகே, ஏதாவது நான் எப்பவே சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? யாராவது அட்மிஷன் பண்ண நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய லிங்க்ல போயிட்டு ஃபீனிக்ஸ் டெஸ்ட் பேட்சுக்கு அட்மிஷன் போடுங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச்ல போலாமா? எப்பவும் போல நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிக்கு எபிசோடுக்கு முன்னாடி என்ன சொல்றேன், ஒரு டே கொஸ்டின் கேட்கிறேன், டே சம்பந்தமா கொஸ்டின் கேட்கிறேன். அந்த டே சம்பந்தமான கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஓகே, அப்ப இன்னைக்கு நான் கேட்கக்கூடிய டே என்ன டே அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டு மெட்ரோலாஜிக்கல் டே என்னைக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஓகேங்களா? வேர்ல்டு மெட்ரோலாஜிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக வானிலை தினம் என்னைக்கு, உலக, சரியா, உலக வானிலை தினம் என்னைக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. லாஸ்ட் ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறேன், அதுக்கும் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? போயிடலாமா? ரைட். கமெண்ட் பண்ணும்போது உங்க நேமோட கமெண்ட் பண்ணிக்கோங்க அந்த அஞ்சு கொஸ்டின் சொல்லும் போது. சரியா? ரைட். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The office of register general and census commissioner. ஓகேங்களா? அதாவது இந்திய ஜெனரல், இந்திய பதிவாளர் ஜெனரல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் அலுவலகம் எந்த அமைச்சகத்தின் கீழ் வருகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு சில துறைகள் வந்து எந்த அமைச்சகத்துல வருது அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? அந்த வரிசையில நமக்கு மக்கள் தொகை எடுக்கக்கூடிய ஒரு ஆணையம் தான் அது வந்து உள்துறை, ஹோம் மினிஸ்ட்ரி கீழே வருது. ஓகேங்களா? இந்தியாவுல உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின் வந்ததுன்னா தெரிஞ்சிருந்தா அதை படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. ஏதாவது மினிஸ்ட்ரி ரிலேட் ஆயிருந்தா அதை படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. தெரியவே இல்லைன்னா ரெண்டு மினிஸ்ட்ரியை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்னு ஹோம் மினிஸ்ட்ரி, நிறைய டிபார்ட்மெண்ட் ஹோம் மினிஸ்ட்ரி கீழே தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு தனியா மினிஸ்ட்ரி இல்லாத பட்சத்துல. இன்னொரு மினிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் பர்சனல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பிஎம் கண்ட்ரோல்ல வச்சிருப்பாரு. ஓகே, மினிஸ்ட்ரி ஆஃப் பர்சனல். ஓகேங்களா? அதுக்குள்ள மத்த எல்லாமே வந்து நிற்கும். அதனாலதான் சொல்றேன். ஓகேங்களா? அப்ப இது வந்து இந்தியாவுக்குள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்புனால அது உள்துறை ஹோம் மினிஸ்டருக்குள்ள. பாருங்க, சம்பந்தமே இல்லாம மக்கள் தொகையை கொண்டு போய் கிராமப்புற மேம்பாட்டுல வைக்க முடியுமா? முடியாது. சுகாதாரம் குடும்பத்துல வைக்கலாமா? மேபி வைக்கலாம். நிதி அமைச்சகத்துல வைக்கலாமா? நிதி அமைச்சகத்துக்கு ஆல்ரெடி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அப்ப இந்த ரெண்டும் கண்டிப்பா வராது. இதுவா இதுவா தான் கன்ஃபியூஸ் வரணும்.
ஏன்னா சென்சஸ்ங்கிறது வந்து ஒரு ஹெல்த் ரிலேட்டடா குடும்ப நலங்க ரிலேட்டடா இருக்குது, அதனால மேபி இது டவுட்டா இருக்கலாம். ஆனா ஆன்சர் என்ன இதுதான். ஓகேங்களா? மேற்படி உள்துறை கீழே கண்ட்ரோல் இருக்கக்கூடிய வேற என்ன டிபார்ட்மெண்ட் தான் இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பேரிடர் மேலாண்மை. ஓகேங்களா? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அது கீழே இருக்குது. ஓகேங்களா? அடுத்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் பார்டர் மேனேஜ்மெண்ட், எல்லையோர கண்காணிப்பு. ஓகேங்களா? அதுவும் அது கீழே இருக்குது. ஓகேங்களா? ஹோம் அஃபேர்ஸ் கீழே. அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோ. ஓகேங்களா? அதாவது உளவுத்துறைன்னு சொல்லுவாங்க, இந்தியாவை கண்ட்ரோலுக்கு உளவுத்துறை. இது எல்லாமே home minister ministry of home affairs கீழே இருக்கு. ஓகேங்களா? ரைட்டா? ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முடிஞ்சது. அடுத்த கொஸ்டின் போலாமா? ரெண்டாவது கொஸ்டின், ஒரு ஃபெஸ்டிவல். நான் எப்பவும் சொல்லியிருக்கோம்ல ஜிகேல ஃபெஸ்டிவல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டான்சஸ், இதுல இருந்து கண்டிப்பா SSCGD தான் கன்ஃபார்மா ஒரு கொஸ்டின் வந்துருது ஒவ்வொரு ஷிஃப்ட்லயும். அதனால ஃபெஸ்டிவல்ஸ் எப்பவுமே நான் ஒன்னு ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து ஆட் பண்ண பாக்குறேன். டான்சஸும் அதே மாதிரி தான். சரிங்களா? அப்போ celebration of which of the following festivals are held in ten days in the month of Chingmang அப்படின்னு சொல்றாங்க, ஆகஸ்ட் செப்டம்பர். தமிழ்ல பாருங்களேன், இந்தியாவின் உள்ளூர் மரபு அடிப்படையில் சிங்க மாதம். ஓகேங்களா? மாதத்துக்கு பேர் சிங்க மாதம். ஆகஸ்ட் செப்டம்பர்ல கொண்டாடுவாங்க, பத்து நாள் கொண்டாடுவாங்க. இதெல்லாம் ஒரு குழு. ஓகேங்களா? ஆகஸ்ட் செப்டம்பர்ல கொண்டாடுவாங்க ஒரு குழு, பத்து நாள் கொண்டாடுவாங்க குழு. ஓகேங்களா? பின்வரும் எந்த பண்டிகையாக கொண்டாட்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிக்கலாமா? ஃபர்ஸ்ட் பொங்கல். நமக்கு தெரியும் நம்ம ஊர் பண்டிகை பொங்கல். பத்து நாளா கொண்டாடுறோம் கிடையாது, ரெண்டு நாள் மூணு நாள் தான். ஓகே, ரெண்டே நாள் தான் மேக்சிமம். ஓகேங்களா? ஒண்ணு பொங்கல், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல் தான். காணும் பொங்கல் ரேர். ஓகேங்களா? இப்ப ரெண்டு மூணு வந்திருக்கணும், இங்க பத்து நாள் இருக்காங்க. அதுவும் நம்ம பொங்கல் ஆகஸ்ட் செப்டம்பர் கொண்டாட மாட்டோம். ஒண்ணு எலிமினேட், இப்ப இது கன்ஃபார்மா வராது. ஓகேங்களா? அப்புறம் மீதி மகர சங்கராந்தி. அப்ப இதெல்லாம் அந்த ஃபெஸ்டிவல் பத்தி படிச்சிருந்தால் தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இப்ப மகர சங்கராந்தி, பிஹி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓணம், பொங்கல், இது எல்லாமே பாத்தீங்கன்னா அறுவடை திருவிழா தான். எல்லாமே ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? அறுவடை திருவிழா, அதாவது ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய பணத்தை வச்சு பண்டிகை கொண்டாடுவாங்க. அதனாலதான் அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப இதுல பத்து நாள் கொண்டாடக்கூடியது அது இந்த குறிப்பிட்ட மாதம். ஓகேங்களா? இப்பதான் ரீசெண்டா தான் அந்த பண்டிகை கொண்டாடி முடிச்சாங்க. கேரளாவுல ஓணம் பண்டிகையை தான் இதை சொல்றாங்க, பத்து நாள் கொண்டாடக்கூடியது. மீதி எல்லாமே சில நாட்கள் மட்டும்தான். ஓகே, இது மட்டும்தான். மேற்படி இப்ப பிகுனா எங்க சார் கொண்டாடுவாங்க? பிகுங்கிறது அசாம்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிகுங்கிறது எங்க கொண்டாடக்கூடியது? அசாம்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை. மகர சங்கராந்திங்கிறது ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா பகுதியில் கொண்டாடக்கூடியது மகர சங்கராந்தி. இதே மாதிரி பஞ்சாப்லயே ஒரு அறுவடை திருவிழா கொண்டாடுவாங்க, அதுக்கு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க லோஹரி. ஓகேங்களா? பஞ்சாப்லயே ஒரு அறுவடை திருவிழா கொண்டாடுவாங்க, அதுக்கு பேர் என்னது? லோஹரி. ஓகேங்களா? புரியுதா? இப்ப இந்த மாதிரி அறுவடை திருநாள் அதோடைய மாநிலங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சமா அது எத்தனை நாள், எந்த மாதம். பொங்கல்னா ஜனவரி மாதம், தை மாதம். ஓணம்னா ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம், பத்து நாள் கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபெஸ்டிவல்ஸ் கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா?
அடுத்த கொஸ்டின் சென்சஸ்ல இருந்து. ஓகேங்களா? நான் ஜிடி கொஸ்டினை பார்த்த வரைக்கும் சென்சஸ்ல இருந்தும் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துருது. ஓகேங்களா? சென்சஸ்ல இருந்து கம்பல்சரி வந்துருது. புது சென்சஸ் நமக்கு அப்டேட் ஆகல, அதனால டூ தௌசண்ட் லெவன் சென்சஸை கம்பல்சரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? According to two thousand eleven census which of the following union territories lowest population? ரொம்ப எளிமையான கேள்வி தான். எந்த யூனியன் பிரதேசம் வந்து மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட யூனியன் பிரதேசம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப டூ தௌசண்ட் லெவன் டேட்டா அடிப்படையிலையும் எட்டு யூனியன் பிரதேசம் தான், இப்பவும் எட்டு யூனியன் பிரதேசம் தான், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆக்சுவலா என்ன லாஜிக்னா ஏழு யூனியன் பிரதேசம் இருந்தது, அதுக்கப்புறம் எட்டு ஆனது, அதுக்கப்புறம் ஒன்பது ஆனது, திருப்பியும் எட்டு ஆனது. ஓகேங்களா? அது நிறைய ஜம்மு காஷ்மீர், லடாக் பிரிச்சாங்க, அதுக்கப்புறம் டாமன் டையூ, தாத்ரா நாகர்ஹவேலி இதெல்லாம் இணைச்சிட்டாங்க. கன்ஃபியூஸே ஆகிக்கிடாதீங்க நீங்க. அதாவது அதாவது இப்போதைக்கு யோசிக்க, நீங்க சென்சஸ் தான் படிக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சென்சஸ் யூனியன் பிரதேசத்துல எது லோயஸ்ட் பாப்புலேஷன்? இப்ப லாஜிக்கா சொல்லுங்களேன், புதுச்சேரி வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. சண்டிகர் வாய்ப்பு இருக்கா? இப்ப அதெல்லாம் பஞ்சாப் பக்கத்துல இருக்கு, வாய்ப்பே இல்லை. தாத்ரா நாகர்வேலி இல்லைன்னா டாமன் டையூ, இந்த ரெண்டு தான் வாய்ப்பு. பாருங்க, ஆப்ஷன்ல நாலு ஆப்ஷன்ல ரெண்டை எலிமினேட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு இதை எதுங்கிறத யோசிங்க, ஈஸியா ஆன்சர் அடிச்சிடலாம். அது ஜிடி மாதிரியான எக்ஸாம் தான் சுலபமா அடிக்கணும்னா இதே வழி. ஓகேங்களா? நல்லா பாத்துக்கோங்க. சரி, நாலு ஆப்ஷன்ல ரெண்டு அடிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் பாண்டிச்சேரி தான் நம்ம ஊர் பக்கத்துல தான் இருக்குது, எவ்வளவு பாப்புலேஷன் இருக்கும், நிறைய தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி சண்டிகர் தான் பஞ்சாப்ல இருக்கு, பஞ்சாபோட கேபிட்டலே அதுதான், நிறைய பாப்புலேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஒன்னு டாமன் டையூ, தாத்ரா நகர் ஹவேலி, இந்த ரெண்டு தான் கிரிட்டிக்கலானதான், கொஞ்சம் யோசிச்சு தான் படிச்சுதான் இருக்கணும். டாமன் டையூ தான் லோயஸ்ட் பாப்புலேஷன். இது ஹையஸ்ட் பாப்புலேஷன் இந்த யூனியன் டெரிட்டரி கேட்டாங்கன்னா நியூ டெல்லி. ஓகேங்களா? நியூ டெல்லி தான் ஹையஸ்ட் பாப்புலேஷன். இதே ஸ்டேட்ஸும் கேட்கலாம், உத்தரப்பிரதேசம் ஹையஸ்ட், சிக்கிம் லோயஸ்ட். இதே மாதிரி வேற டேட்டானா பாப்புலேஷன் டென்சிட்டியில யாரு ஹையஸ்ட் லோயஸ்ட், எஜுகேஷன் லிட்ரஸி ரேட்ல யாரு ஹையஸ்ட் லோயஸ்ட், இதெல்லாம் நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் இதுல இந்த மாதிரி ஒரு டேட்டால இருந்தா கொஸ்டின் வருது. பின்னாடி ஒரு சென்சஸ் பத்தி இன்னொரு கொஸ்டின் இருக்கு, அதுவும் பார்க்கலாம். சரியா? அடுத்த கொஸ்டின் வந்துருங்க. அடுத்து கோபித பிராமணம் பின்வரும் எந்த வேதத்துடன் தொடர்புடையது? ஓகேலா? ஹிஸ்டரியில ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் ஃபார் சென்ட்ரல் கவர்மெண்ட். திருப்பி அழுத்தி சொல்ற பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ல அடிக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் வேதிக் ஏஜ். ஓகேங்களா? வேத காலம். ஓகேங்களா? அப்ப இந்த வேத காலத்துல மொத்தம் நான்கு வேதங்கள், அதை ஞாபகம் வச்சுக்கணும். மொத்தம் எத்தனை வேதங்கள் இருக்குது? ஃபோர் வேதாஸ். ஓகே, எதெல்லாம்? ரிக், அந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இது ஃபர்ஸ்ட் ரிக், யஜூர், சாம, அதர்வா. ஓகேங்களா? ஆர்டர் முக்கியம். ஓகேங்களா? ஆர்டர் முக்கியம். நான்கு வேதங்கள் இருக்குது. வேத காலம்ங்கிறது ஏர்லி வேதிக், லேட்டர் வேதிக் சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சுக்குவாங்க. அதுல கோபத பிராமணம் அப்படிங்கிறது வந்து எதோட தொடர்புடையது? அப்போ ஒவ்வொரு வேதமும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி சொல்லும். உதாரணத்துக்கு ஒரு வேதம் பார்த்துக்கிட்டா இசையை பத்தி சொல்லும், ஒரு வேதம் பார்த்துக்கிட்டீங்கன்னா பாடல்களை பத்தி சொல்லும். அதுல இந்த கோபத பிராமணங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த மந்திரங்களை பத்தி சொல்லக்கூடியது, மந்திரங்கள் தந்திரங்களை பத்தி சொல்லக்கூடியது. அதனால இந்த மந்திரம் தந்திரம், அதாவது இங்கிலீஷ் சொல்லும் போது ஸ்பெல்ஸ் அண்ட் சாம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப டெக்னிக்கல் வேர்ட்ஸ். ஓகேங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா அதர்வ வேதத்தை சேர்ந்ததுதான். ஓகேங்களா? அதர்வ வேதம் தான் இந்த கோபித பிராமணம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வரலாமா?
அடுத்து அசோகரின் ஆணைகளில் முதன்மையாக பயன்படுத்தப்பட்ட மொழி எந்த மொழி மற்றும் எழுத்து முறை எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அசோகர் வந்து ஹிஸ்டரியில எந்த அளவுக்கு முக்கியங்கிறது வந்து நமக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் படிச்சா உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அசோகருடைய காலகட்டத்துல தான் கல்வெட்டுங்கிறது ரொம்ப அதிகமா கிடைச்சது, ஏகப்பட்ட கல்வெட்டு கிடைச்சது. அதே மாதிரி அசோகர் தான் மூன்றாவது புத்த மாநாட்டை நடத்தியவர் அசோகர் தான். புத்த மதம் இந்தியா முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் பரவ செய்தது அசோகர் தான். ஓகேங்களா? மேற்படி அசோகருடைய முக்கியமான ஒரு வார் பேட்டில்னா Kalinga battle two sixty one B C E before common இரால two sixty one இருநூத்தி அறுபத்தி ஒன்னு. ஓகேங்களா? அந்த வருஷத்துல அவர் நடை அவர் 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 சந்தித்த கலிங்க போர் வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவருடைய பசங்க ரெண்டு பேர், சங்கமித்ரா, மஹிந்தா, இவங்க ரெண்டு பேரையும் இலங்கைக்கு புத்த மதத்தை பரப்புவதற்காக அனுப்பினார். அசோகர் மௌரிய வம்சத்தை சேர்ந்தவர், இந்தியாவின் முதல் பேரரசர் என்று அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த அசோகர் டைம்ல தான் கல்வெட்டு நிறைய கிடைச்சது. அப்ப அந்த கல்வெட்டுடைய லாங்குவேஜ், அதுக்கப்புறம் பற்றி அது என்ன எழுத்து முறை கேட்கிறாங்க. அப்ப லாங்குவேஜ் லாஜிக்கா யோசிங்க. கிரேக்கம் லத்தீன் வர வாய்ப்பு இருக்கு. எப்ப கிரேக்கம் லத்தீன்னா நம்ம ஊர் மொழி கிடையாது, விட்டுரு. ஓகேங்களா? அடுத்து சமஸ்கிருதம் வர வாய்ப்பு இருக்கா? சரி சார், வாய்ப்பு இருக்குது, நம்ம ஊர் மொழி இப்ப வாய்ப்பு இருக்கா, பெண்டிங் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிராகிருதம் வர வாய்ப்பு இருக்கா? பாலி வர வாய்ப்பு இருக்கா? அப்ப இது எல்லாமே நம்ம ஊர் மொழி. ஓகேங்களா? இந்த இடத்துல நல்ல லாஜிக்கா கவனிங்க. சமஸ்கிருதம்ங்கிறது ஒரு ஹிந்து சம்பந்தமான ஒரு மொழி. இவர் என்னது ஹிந்துவா? கிடையாது, இவர் புத்த மதம். ஓகேங்களா? அப்ப இவர் ஹிந்து சம்பந்தமான மொழி கிடையாது. சமஸ்கிருதம் என்பது வேத காலத்துடைய மொழி. அப்ப இதை அடிச்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? எப்படி எலிமினேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு லாஜிக்கை சொல்றேன். இதெல்லாம் நீங்க எக்ஸாம் ஹால பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? அப்போ இவர் சம்பந்தமா ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பிராகிருதம், பாலி ரெண்டுமே பாத்தீங்கன்னா புத்த மதத்தில் தொடர்புடைய மொழி தான். நமக்கு ஆன்சர் வந்து பிராகிருதத்துல பிராமி எழுத்து முறையில எழுதப்பட்டதுதான் இந்த கல்வெட்டுகள், மேக்சிமம் கல்வெட்டுகள். ஓகேங்களா? ஒரு சில இடத்துல அந்தந்த லோக்கல் லாங்குவேஜ்ல எழுதியிருக்காங்க. உதாரணத்துக்கு கந்தஹார், ஆப்கானிஸ்தான் சைடுலையும் ஒரு சில லாங்குவேஜ் கல்வெட்டுகளும் கிடைச்சதாமா. இந்தியாவுடைய மேப் வரைஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்தியாவுடைய மேப்ல நாலா மூலையிலையும் கிடைச்சதாமா. நார்த்ல கிடைச்சது, ஆப்கானிஸ்தான்ல கிடைச்சது, கேரளாவுல கிடைச்சது, இங்கு கிடைச்சது, குஜராத் ராஜஸ்தான் சைடுலையும் கிடைச்சது. ஓகேங்களா? அவ்வளவு கல்வெட்டுகள் அசோகருடைய காலத்துல. ஓகேங்களா? ரைட். இப்போ பிராகிருத மொழி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கீழ்கண்டவற்றில் யார் இந்தியாவின் பாரம்பரிய நடன வடிவமான கதகளியுடன் தொடர்புடைய அவர் அல்ல? பாருங்க, கொஸ்டினை கம்ப்ளீட்டா வாசிங்க. ஓகேங்களா? Not associated that classical dance of Kathakali. First Kathakali எந்த மாநிலத்துடைய டான்ஸ் தெரியணும். அதுவே தெரியலனா ஒன்றும் செய்ய முடியாதுன்னா. ஓகேங்களா? ஆப்ஷன் எலிமினேட் பண்ணவே முடியாது. தெரிஞ்சதாதான் கொஞ்சமாவது ஆப்ஷன் எலிமினேட் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்ப கதகளிங்கிறது கேரளாவுடைய கிளாசிக்கல் டான்ஸ். ஓகேங்களா? யாருடைய கிளாசிக்கல் டான்ஸ்? கேரளா. ஓகேங்களா? கேரளாவுடைய கிளாசிக்கல் டான்ஸ். அப்ப கேரளா அப்படின்னாலே கேரளா ஊர்ல இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயரை பார்க்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நாயர், நாய் அந்த மாதிரி இருக்கும். ஓகே, அப்படி பார்க்கலாமா? அப்படி பார்க்கும்போது கேரளா இங்க தொடர்புடைய ஒரு அல்லர் தான் கேட்கிறாங்க. அப்ப பேரு வந்து வேற ஏதாவது ஒரு மாநிலத்தை சேர்ந்த நபரா கொடுத்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா கேரளாவிலேயே வேற டான்ஸ் சம்பந்தமான நபரா கொடுத்திருக்கலாம். அப்படிதான் நமக்கு லாஜிக். ஓகேங்களா? அப்ப கேரளாக்காரர் இருந்தா அதை விட்டுருங்க, கண்டிப்பா அவர் அதான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ராமன் குட்டி நாயர்.
நாயர் வருது. அப்ப கேரளாக்காரரா தான் இருப்பார். அப்ப இவர் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கலாமண்டலம் கோபி, அடுத்து வந்து கலாமண்டலம் ராஜன். சரி, இது கேரளா கேள்விப்பட்ட மாதிரி இல்லை. அடுத்து வாங்க, கேலுச்சரண மொஹபத்ரா. வாசிக்கும் போதே வித்தியாசமா இருக்கா? ஓகேங்களா? கேலு சரண மொஹபத்ரா. ஓகேங்களா? கேரளா பேர் மாதிரி கிடையாது, ஒரு லிட்டில் பிட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆட் ஒன் அவுட் தான் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாரு. ஓகேங்களா? அப்ப இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இவரு இவரு இவர் இவங்க மூணு பேருமே கதகளி டான்ஸுடன் தொடர்புடையவர்கள். கேலுச்சரண மகோபத்ரா கதகளி கிடையாது. அப்போ இவர் யாரு சார், எந்த ஊருக்காரர் அப்படின்னா இவர் ஒடிசாவை சேர்ந்த ஒடிசி டான்ஸ் ஒரு பிரபலமானவர். ஒடிசா மாநிலத்துடைய டான்ஸ் என்னன்னா ஒடிசி டான்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஒடிசி டான்ஸ் தான் பாத்துக்கிட்டீங்கன்னா இவர் வந்து பிரபலமானவர். ஓகேங்களா? ரைட், பாத்துக்கோங்க. கொஸ்டின் சுத்தமா தெரியலனா கூட ஆப்ஷன் எலிமினேஷன் கை கொடுக்கும், கை கொடுக்கும். ஓகேங்களா? கம்பல்சரி கை கொடுக்கும். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் மகதத்தின் அரியணைக்கு மன்னர் பிம்பிசாரரின் வாரிசு யார்? ஓகேங்களா? கவனிங்க, மகதத்தின் அரியணைக்கு மன்னர் பிம்பிசாரருடைய வாரிசு. இப்ப யாரு சார் இந்த பிம்பிசாரர்? இவர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மகதா டைனஸ்டியில, மகதால, மகதா டைனஸ்டி சொல்ல முடியாது, மகதா பகுதியில மொத்தம் நாலு வம்சம். அந்த நாலு வம்சத்தை வரிசையா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நாலு வம்சத்தை வரிசையா தெரிஞ்சுக்கணும். எழுதி போடுற நோட் பண்ணிக்கோங்க. ஹரியங்கா வம்சம், ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், ஓகேங்களா, நந்த வம்சம், அடுத்து மௌரிய வம்சம். முடிஞ்சது. ஓகேங்களா? கவனி, ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். ஓகேங்களா? நாளை இந்த இந்த ஆர்டர் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதுல ஹரியங்கா வம்சம் தான் மகத வம்சத்துடைய முதல் வம்சம். அதுலதான் இந்த ஃபேமஸான மன்னர் பிம்பிசாரர். அவர் அவர் வந்து முதல் மன்னரா இருந்திருப்பார், பிம்பிசாரர். ஓகேங்களா? இந்த பிம்பிசாருடைய பையன் தான் அடுத்த மன்னர் யாரு? அஜாத சத்ரு. ஓகேங்களா? அஜாத சத்ரு. ஓகேங்களா? இவருடைய பையன் தான் உதயன். ஓகேங்களா? அது ஆக்சுவலா இந்த வம்சத்துல மூணு மன்னர் தான் ரொம்ப பிரபலமானவர்கள். பிம்பிசாரர், அவருடைய பையன் அஜாத சத்ரு, அவனுடைய பையன் உதயன். ஓகேங்களா? முடிஞ்சு போச்சா? இதுக்கு அடுத்து சிசுநாகல வேற மன்னர் வந்துருவாங்க, காலசோகா அவங்க எல்லாம் வருவாங்க. அடுத்து நந்தா வம்சத்துல மகா பத்மநந்தா, தனநந்தா அந்த மன்னர் வருவாங்க. மௌரிய வம்சத்துல அவங்க தெரிஞ்சவங்க தான், சந்திரகுப்த மௌரியர் தோற்றுவித்தவர் அவர் தான் முதல் மன்னர். அசோகர் மௌரிய வம்சம் சேர்ந்தவர். அதுக்கப்புறம் தசருதா, இங்க இந்த பிந்து, இங்க பிம்பிசாரரா, இங்க வந்து சந்திரகுப்த மௌரியருடைய மகன் பெயரு பிந்துசார். வார்த்தைக்கு பாருங்க டிஃபரன்ஸா இருக்குது. பிம்பி இவருடைய பையன் பேரு, மௌரிய வம்சத்தை சேர்ந்த மன்னர் பேரு பிந்து சாரா. ஓகேங்களா? ரைட். அப்ப ஆன்சர் சொல்லிட்டு அஜாத சத்ரு தான் இவருடைய வாரிசு. ஓகேங்களா? அந்த வம்சம் கரெக்டா எழுதிக்கோங்க. சரியா? அடுத்து ரொம்ப எளிமையான ஒரு கேள்விதான். இதெல்லாம் வந்து எல்லாருமே அடிச்சிருவாங்க கண்டிப்பா. இருபது கொஸ்டின்ல ஒன்னு ரெண்டு கொஸ்டின் எல்லாருமே அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா?
ஒரிஜினல் எக்ஸாம்ல பாருங்க. பின்வற்று எது முக்கியமாக கிறிஸ்தவ சமூகத்தால் கொண்டாடக்கூடிய பண்டிகை கடைபிடிக்கப்படுகிறது? எந்த பண்டிகை வந்து கிறிஸ்டியன்ஸ் கொண்டாடுவாங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் மகாவீரர் ஜெயந்தி, பேரை பார்த்தாலே தெரியுது மகாவீரர் ஜெயந்தி நம்ம தான் கொண்டாடுவோம் கிடையாது, அது வந்து ஜெயின் பீப்புள் கொண்டாடுவாங்க, அப்ப அது கிடையாது, எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க மொஹரம். ஆஹா என்ன அருமையான பேர் மொஹரம், இஸ்லாமியர் கொண்டாடுவாங்க, அடிச்சிடலாம். மிலாடி நபி இஸ்லாமியர் கொண்டாடுவாங்க, பேரை பார்த்தா தெரியுது. அப்ப மீதி இருக்கிறது ஒண்ணுதான், பார்த்தாலும் நீங்க ஆன்சர் பண்ணிருப்பீங்க. குட் ஃப்ரைடே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? புனித வெள்ளி, I think அரசு விடுமுறை கூட வரும்னு நினைக்கிறேன். புனித வெள்ளி அதுதான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், கிறிஸ்தவராக கொண்டாடக்கூடியது. எதுக்காக கொண்டாடுறாங்க? அதாவது இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த தினம், அதுதான் வந்து புனித வெள்ளியா கொண்டாடுறாங்க. சரியா? இப்ப இதே மாதிரி ஒவ்வொரு மதத்துடைய ஃபேமஸான ஃபெஸ்டிவல்ஸை பார்த்து வச்சுக்கோங்க. மேஜரா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் பார்த்துட்டு புத்திசத்துக்கும் ஜெயினிசத்துக்கும் பார்த்துக்கோங்க, சிக்ஸ் பார்த்துக்கோங்க, கேள்வி கேட்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து national fruit of Bangladesh, previous year question confirm இதே மாதிரி ரிப்பீட் ஆகலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்தால் இதை எடுத்துருக்காங்க, அப்படியே டிட்டோம். ஓகேங்களா? எஸ்எஸ்ஜிடியில ஒரு ஸ்விஃப்ட்ல கேட்டிருக்காங்க, பங்களாதேஷோடைய அவருடைய தேசிய பழம் என்ன? நம்மளுடைய தேசிய பழம் என்ன? நம்மளுடைய தேசிய ஃப்ரூட், நேஷனல் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம். நேஷனல் மரம் ட்ரீ அப்படின்னா ஆலமரம் சொல்லுவோம். அதே மாதிரி பங்களாதேஷோடைய நேஷனல் ஃப்ரூட் கேட்டாங்கன்னா ஜாக் ஃப்ரூட், பலாப்பழம். ஓகேங்களா? இது என்ன கோ இன்சிடென்ட்னா தமிழ்நாட்டுடைய தேச தமிழ்நாட்டுடைய மாநில ஃப்ரூட் கூட என்னதுதான்? பலாப்பழம் தான். ஓகேங்களா? இப்போ பலாப்பழம் வேற எதுக்கெல்லாம் இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா. ஓகேங்களா? ஸ்ரீலங்காவுடைய நேஷனல் ஃப்ரூட் கூட என்னதுதான்? பலாப்பழம் தான். ஓகேங்களா? மேற்படி மாதுளை பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடைய நேஷனல் ஃப்ரூட். ஓகேங்களா? ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா ஒரு தடவை பங்களாதேஷோட கேட்டாங்க, அடுத்த தடவை வேற ஏதாவது ஸ்டேட் கேட்கலாம். ஓகேங்களா? மாதுளை வந்து பாத்தீங்கன்னா போமோகிரானேட் வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடைய ஸ்டேட் ஃப்ரூட். ஓகேங்களா? அடுத்து மாம்பழம் ஃபேமஸ் ஆனது, இந்தியாவுக்கும் மாம்பழம் தான், பாகிஸ்தானுக்கும் மாம்பழம் தான், பிலிப்பைன்ஸுக்கும் மாம்பழம் தான். எப்படி பாருங்க, ஆஹ் பிலிப்பைன்ஸுக்கும் மாம்பழம் தான். ஸோ ஆப்பிள் ஒரு ஃபேமஸான ஒரு fruit apple. Yes, A for apple, A for Argentina, Argentina. Okay, அர்ஜென்டினாவுக்கு யார் தான்? ஆப்பிள் தான் state fruit. Okay, national fruit. Okay, புரியுதா? ஒரு நாலஞ்சு ஸ்டே நேஷனல் சொல்லியிருக்கேன், நிறைய நீங்க படிக்கலாம். ஓகேங்களா? இதுக்காக உட்கார்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இதோடய இதை படிக்காதீங்க, சும்மா அப்பப்போ கொஸ்டின் வரும்போது சும்மா அப்படியே ஃபன்னியா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? A for A apple Argentina. நமக்கு பக்கத்து ஸ்டேட் ரெண்டுமே ஒரே இது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மாம்பழம். ஸ்ரீலங்காவும் தமிழ்நாடும் கலாச்சாரத்தை ஒன்றிணைந்ததா, அதனால தமிழ்நாட்டுடைய மாநில பழமும் பலாப்பழம், ஸ்ரீலங்காவுடைய மாநில பழமும் பலாப்பழம். ஓகே, மாதுளை மட்டும் ஆப்கானிஸ்தான் விளையுது. ஓகேங்களா? அதனால ஆப்கானிஸ்தான் விளையுதுனால அவங்க இது. அடுத்து பாருங்க, இந்தியாவில் துரோணாச்சாரியர் விருது எப்போது நிறுவப்பட்டது? ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு அவார்டு கொடுத்து அந்த அவார்டு எதுக்காக கொடுக்குறாங்க, கேட்பாங்க, இப்படி கேட்பாங்க. ஓகே, அப்படி இல்லைன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்ல யார் நேம் வச்சு அவார்டு கொடுக்குறாங்க கேட்பாங்க. ஆனா இப்ப எப்படி கொடுக்குறாங்க கேட்கறாங்க, இந்த அவார்டு எந்த இயர்ல ஸ்டார்ட் பண்ணாங்க கேட்கிறாங்க. ஓகே, அப்ப துரோணாச்சாரியர் அவார்டு எதுக்காக? துரோணாச்சாரியர்னா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு குரு தான். ஓகேங்களா? அந்த துரோணாச்சாரியருடைய பெயர்ல தான் அவார்டு கொடுக்குறாங்க. அப்ப இதுல என்ன கொடுப்பாங்க? பெஸ்ட் கோச்சருக்காக. ஓகேங்களா? யார் வந்து விளையாட்டு துறையில சிறந்த பயிற்சியாளர்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த துரோணாச்சாரியர் அவார்டு. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல இருந்து இனிஷியேட் பண்ணிருக்காங்க, இன்ஸ்டியூட் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி விளையாட்டு துறையில மிக உயரிய விருது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த பேர் வந்து ராஜீவ் காந்தி கேரத்னா இருந்தது. இப்ப அதை மாத்திட்டு என்ன மாத்திட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. ஓகேங்களா? மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா அவார்டு விளையாட்டு துறையில சாதிச்ச மிக உச்சபட்ச விருதுன்னா அதுதான். ஓகேங்களா? ரைட். அடுத்து ஒரு மாநிலத்தில் உள்ள இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் மாநில சட்டமன்றத்தில் ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்களை பின்வருவற்றில் யார் பரிந்துரை செய்கிறார்? அதாவது எம்எல்சின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சில ஸ்டேட்ல இருக்கும், ஒரு சில ஸ்டேட்ல இருக்காது. ஓகேங்களா? அதனால நீங்க பெருசா படிச்சிருக்க மாட்டீங்க. ரெண்டு வகையான சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. ஒன்னு எம்எல்ஏ, இன்னொன்னு எம்எல்சி. எம்எல்சி தமிழ்நாட்டுல கிடையாது, ஒரு சில ஸ்டேட் தான் இருக்குது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, ஓகேங்களா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் அங்கெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது எம்எல்சில ஒவ்வொரு கேட்டகரி இருப்பாங்க. One by twelve, one by six, அப்புறம் வந்து one by six, one by twelve அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் மட்டும் தான் நியமனம் பண்ணுவாங்க. அதுல ஆறில் ஒரு பங்கு ஒன் பை சிக்ஸ் மெம்பரை யார் நியமனம் பண்றாங்கன்னா, அப்பாயிண்ட் பண்றாங்கன்னா அந்த ஸ்டேட்டோடைய ஆளுநர். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்குள்ள மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தா அது மேக்சிமம் வந்து ஆளுநர், கவர்னரா இருப்பாங்க. ஓகேங்களா? அதே இது இந்தியா ஃபுல்லா இந்த மாதிரி நடக்க வேண்டிய விஷயமா இருந்தா பிரசிடென்ட். உதாரணத்துக்கு ராஜ்யசபால twelve members, twelve M Ps nominated by president ராஜ்யசபால. சரிங்களா? அடுத்து எந்த காலத்தில் இந்தியாவில் நெருப்பு கோழிகள் காணப்பட்டன? எப்படி பாருங்க, கேள்வி பாருங்க. எந்த காலத்தில், டைம் பீரியட். ஓகேங்களா? அதுல நெருப்பு கோழி, ஓகேங்களா, ஆஸ்ட்ரிச் சொல்லுவாங்கல்ல, பெரிய முட்டை போடுமே நெருப்பு கோழி. ஓகேங்களா? அந்த கோழி வந்து இந்தியாவில இருந்திருக்கு, இருக்குது. அது எந்த காலகட்டத்துல அது இருந்ததுக்கான ஆதாரம் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விலங்குகள் வந்து பல ஆயிரம் வருஷமா இருக்கு. அதே மாதிரிதான் நெருப்பு கோழி தான் one of the oldest living element. ஓகேங்களா? அது வந்து பழைய கற்காலத்துல இருக்கு. பழைய கற்காலம்னா யோசிச்சு பாருங்க, எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் அது இருக்குது. ஓகேங்களா? பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்திருக்கும் உங்களுக்கு. அப்போ பழைய கற்காலத்துலதான் நெருப்பு கோழி இருந்திருக்கு. ஓகேங்களா? ஆஸ்ட்ரிச். அடுத்து மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ். இந்த மாதிரி இண்டெக்ஸும் கேட்கறாங்க, நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்க ஃபேமஸான ஹெச்டிஐ, இது கூட ஃபேமஸ் ஆனதா, multi dimensional poverty index, S D G sustainable development goal index ஐ போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்தின் இந்தியா கூட health index, education index, good governance index, Institute sorry what composite water management index. இதெல்லாம் நான் இந்தியாவுக்குள்ள சொல்றேன். ஓகே, இந்தியாவுக்குள்ள இதெல்லாம் education, health, composite water management index, இது வேர்ல்டு லெவல்ல. இதுல பல்பரிணாம வறுமை குறியீடு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவல்ல யூஎன்டிபி கொடுக்குறாங்க. United Nation Development Programme U N D P அவங்க தான் இதை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மொத்தம் பன்னெண்டு இதை சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? பன்னெண்டு குறியீட்டுகளை இதில் சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? ரைட், டுவெல் நம்பர் முக்கியம். அடுத்து ஒரு கரண்ட் ஈவெண்ட் சம்பந்தமான கொஸ்டின். எப்பவுமே ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு நாலஞ்சு கொஸ்டின், சரி ஆறு கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் தானே இருக்கும். இப்போ நம்ம சீரியஸ்ல கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக ஒரு எபிசோடா போடுறோம். ஒரு சில கொஸ்டினை மட்டும் நான் ஆட் பண்றேன். ஓகே, உதாரணத்துக்கு செப்டம்பர் இந்த மாசத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடிப்படையில் டெல்லியின் புதிய முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? டெல்லியோட புதிய முதலமைச்சர் யாரு? டக்குன்னு நிறைய பேர் பழைய டேட்டாவை படிச்சுட்டு அதிஷி மர்லோனா இல்லைன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலும் போட்டுறாங்க. அவங்க எல்லாம் வந்து வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு, இந்த கட்சியே போயிடுச்சு. ரெண்டு பேருமே ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்தவர்கள். ஃபர்ஸ்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் ஃபேமஸான சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு. அவர் வந்து ஊழல் வழக்குல வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. அதனால இவங்களை வந்து இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா அதிஷி வந்து பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் வச்சிருந்தாங்க. அப்புறம் டெல்லியில எலெக்ஷன் நடந்தது. எலெக்ஷன்ல ஆம் ஆத்மி ஓகே ஏபி ஏஏபி கட்சி படுதோல்வி அடைந்தது. பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. அதனால ரேகா குப்தா அவர்கள் தான் recent chief minister of Delhi. ஓகேங்களா? புதுசா ரீசெண்டா யாராவது அப்பாயிண்ட் ஆயிருந்தாங்கன்னா அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆ சென்சஸ். நான் சொன்னதா சென்சஸ் ஒரு கொஸ்டின் வருதுன்னு சொல்லிட்டு இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து எடுத்த கொஸ்டின் தான் சென்சஸ். ஓகேங்களா? அப்போ சென்சஸ் அடிப்படையில இந்தியாவில மொத்த மக்கள் தொகையில் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் அப்படின்னா ஷெட்யூல்டு ட்ரைபல் பீப்புள் மொத்தம் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை சதவீதம்? எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து ஷெட்யூல்டு ட்ரைப். ஓகேங்களா? இந்தியா ஃபுல்லா பார்க்கும்போது அப்ப இந்தியால டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் அடிப்படையில நூத்தி இருபத்தோரு கோடி பேர். அப்ப நூத்தி இருபத்தோரு கோடி பேர்ல எயிட் பர்சன்டேஜ்னா பாத்துக்கோங்க, ஒரு பர்சன்டேஜ்னா ஒன் பாயிண்ட் டூ வருவாங்க. ஓகேங்களா? ஆமா, ஒன் பாயிண்ட் டூ. அப்ப எயிட் பாயிண்ட் சிக்ஸ்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி பேர் தான் இந்தியாவில ஷெட்யூல் ட்ரைப்ஸ். ஓகேங்களா? அதுல எந்த ஷெட்யூல் ட்ரைப் பத்தி மொத்த டேட்டாவை பாத்துக்கோங்க. இந்தியாவில எந்த ஸ்டேட்ல எஸ்டி பீப்புள் அதிகமா இருக்காங்க? மத்திய பிரதேசத்துல இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவில வந்து ஃபேமஸான ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஃபேமஸான ட்ரைபல் பீப்புளுடைய நேமை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? உதாரணம் தமிழ்நாட்டுல தோடாஸ், இருளாஸ் இவங்கெல்லாம் ட்ரைபல் பீப்புள், தமிழ்நாட்டுடைய ட்ரைபல் பீப்புள். மேற்படி இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் ட்ரைபல் கேங் அப்படி எது கேட்டாங்கன்னா பில்ஸ். இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் ட்ரைபல் குரூப் எது கேட்டாங்கன்னா பில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பில் இன மக்கள் அவங்க தான் லார்ஜஸ்ட் ட்ரைபல் குரூப், மிகப்பெரிய ட்ரைபல் இன மக்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? அடுத்து ஒரு எளிமையான ஒரு கரண்ட் ஈவெண்ட் சம்பந்தமானதுதான். மத்திய அமைச்சரவையில் பின்வரும் யாரால் யாரால் முன்மொழியப்பட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் பரிந்துரைக்கு ஒப்புதல் அளித்தது? அதாவது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ங்கிற கான்செப்ட் கொண்டு வராங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்லிமெண்ட்டுக்கும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கும் ஒரே டேட்ல எலெக்ஷன். ஓகேங்களா? ஒண்ணும் கிடையாதுப்பா, எம்பி எலெக்ஷனும் எம்எல்ஏ எலெக்ஷனும் ஒரே டைம்ல நடந்தா எப்படி இருக்கும்? உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எம்பி எலெக்ஷன், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ எலெக்ஷன், இது இந்த கேஸ் நடந்தது. அடுத்து எப்ப நடக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் நடக்க போகுது எம்எல்ஏ எலெக்ஷன். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நடக்கும் எம்பி எலெக்ஷன். ஓகேங்களா? ஆனா இந்த தடவை ஒவ்வொரு தடவை மாத்தாம இந்தியாவில் இருக்கிற இருபத்தெட்டு ஸ்டேட்டுக்கும் ஒரே யூனியனுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே தடவை எலெக்ஷன். அதுதான் recommendation, one nation one election. ஆனா ரீசெண்டா நடைமுறைக்கு வராது, கொஞ்ச நாள் லேட் ஆகும். அதுல யாருடைய பரிந்துரை அப்படின்னா ராம்நாத் கோவிந்த். ஓகேங்களா? ராம்நாத் கோவிந்த் முன்னாள் பிரசிடென்ட். ஓகேங்களா? அவங்களுடைய பரிந்துரை அடிப்படையில் தான் இது கொண்டு வரப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து Arnab Chakraborty is associated with which of the following musical instrument. பாத்தீங்களா? டான்ஸ்ல ஃபேமஸான பர்சனாலிட்டி வச்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இங்க எப்படி கேட்டாங்க, ஒரு கொஸ்டின் மேக் பண்ணிருக்கோம்னா, ஒரு நபர் அவர் ரிலேட்டடான ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். ஓகேங்களா? அர்ணாப் சக்கரவர்த்தி இவர் என்ன மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்னா சராத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. அது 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 ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டி, அதனால அதை கேட்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து ரொம்ப எளிமையானதான் டான்ஸ்ல. ஓகேங்களா? வட இந்தியாவில் முதன்மையான நடன வடிவம், பாரம்பரிய நடன வடிவத்தை அடையாளம் காணுங்க. வட இந்தியா, நார்த் இந்தியானாலே ஃபேமஸ் ஒரு டான்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா கதக்கு தான். ஓகேங்களா? கதக்கு தான் நார்த் இந்தியாவுடைய famous dance. Next question, article எழுபத்தி நாலு of the constitution elaborate which of the following. ஓகேங்களா? இப்போ பாலிட்டியில ஆர்டிகல்ஸ் கேட்பாங்கல்ல, இப்போ ஃபேமஸான ஆர்டிகல்ஸ் நிறைய படிக்கணும். ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ அப்படியே சொல்ற ஞாபகம் தான், செக் பண்ணிக்கோங்க. Article one forty three, article twenty one A, அதுக்கப்புறம் ஆர்டிகல் ஒன் ஹண்ட்ரட். ஓகேங்களா? Article one nought eight, article thirty two, article two two six. இப்போ நான் சொன்னது எல்லாமே important. Article three fifty six, article three sixty eight. Okay, இந்த ஆர்டிகல் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், ஃபெமிலியர். ஓகேங்களா? கொஞ்சம் அட்வான்ஸா படிக்கணும் இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ். ஓகேங்களா? ஆர்டிகல் செவன்டி ஃபோர். ஓகேங்களா? எதுக்காக இந்த ஆர்டிகல் பிப்டி டூக்கு மேல வந்தாலே அது வந்து நிர்வாகம் சம்பந்தமான, பிரசிடென்ட், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சம்பந்தமான. அப்ப இது எதுக்காக அப்படி பாத்தீங்கன்னா, ஒரு இமேஜை வரைஞ்சு காமிக்கிறேன். ஆர்டிகல் செவன்டி ஃபோர் எதுக்காக அப்படி பாத்தீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெயர் அளவுக்குல தான் பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா தலைவர். ஆனா அவங்களுக்கு பின்னாடி இருந்து யாரு வேலை செய்வா? அமைச்சர்கள் குழு தான் வேலை செய்யும். அப்ப council of ministers aid and advice to president அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப குடியரசுத் தலைவருக்கு உதவும் ஆலோசனை வழங்கும் அமைச்சர் குழு அதுதான். ஓகேங்களா? பிரசிடென்ட்டுக்கு யார் தான் அட்வைஸ் பண்ணுவா? கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அமைச்சர் குழு தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதை பேச்சு கேட்டுதான் பிரசிடென்ட் எல்லா முடிவும் எடுக்கணும். இதை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் ஆர்டிகல் செவன்டி ஃபோர். ஓகேங்களா? ரைட். அடுத்து last and final question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வங்க பிரிவினை எந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? ஹிஸ்டரியில ரொம்ப முக்கியமான ஈவெண்ட் தான் இந்த பெங்கால் பார்ட்டிஷன். ஓகேங்களா? இந்தியாவுல ரொம்ப ஒரு பெரிய மாகாணம் தான் இந்த பெங்கா பெங்கால். அசாமு, பீகாரு, வெஸ்ட் பெங்கால், ஒரிசா எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த வெஸ்ட் பெங்கால். அப்ப இந்த பெரிய மாகாணமா இருக்கிறதுனால நிறைய இந்த இடத்துலதான் ஆக்டிவிட்டிஸ் அதிகமா இருந்தது. பிரிட்டிஷ்க்கு எதிராக பிரிட்டிஷ் பிளான் பண்ணான். இப்போ இந்த மாகாணத்தை ரெண்டா உடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணான். அப்ப எப்படி உடைச்சா மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படி பண்ணா மத ரீதியா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறான். எப்படி பிரிக்கிறான்? ஈஸ்டர்ன் பெங்கால் அப்படின்னு பிரிக்கிறான், இன்னொன்னு பெங்கால் அப்படின்னு பிரிக்கிறான். ஓகேங்களா? ஈஸ்டர்ன் பெங்கால் ஃபுல்லா முஸ்லீம்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா, பெங்கால் ஃபுல்லா ஹிந்துஸ் டாமினன்டான ஏரியா. இப்படி பிரிச்சுன்னா அவங்களுக்குள்ள சண்டை வரும் எதிர்பார்த்தாங்க பிரிட்டிஷ்காரன். ஆனா நம்ம சண்டை போடல. அதுக்கு எதிராக ஏன் எங்களை பிரிச்சீங்கன்னு சொல்லிட்டு, அது ஏன் மத ரீதியாக பிரிச்சீங்கன்னு சொல்லிட்டு இந்த வங்க பிரிவினைக்கு எதிராக நம்ம கொண்டு வந்த ஒரு போராட்டம் தான் சுதேசி இயக்க போராட்டம். ஓகேங்களா? வங்க பிரிவினை எதிராக சுதேசி இயக்க போராட்டம். ஓகே, இது எப்ப ரத்து செஞ்சோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரத்து செஞ்சோம். ஓகே, ஏன் ரத்து செஞ்சோம்னா அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நிறைய இதை எதிர்த்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடந்தது. அந்த டைம்ல வந்து பிரிட்டிஷ்ல இருந்து யாரோ பிரின்ஸோ கிங் ஒருத்தர் வந்து விசிட் பண்ணியிருப்பாரு. அவர் வர டைம்ல இந்த மாதிரி போராட்டம் நடந்துகிட்டே இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதே இயர்ல இந்தியாவுடைய கேபிட்டல் இனிஷியலி கல்கத்தா இருந்தது பிரிட்டிஷ் டைம்ல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுனால டெல்லிக்கு மாத்திட்டாங்க. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் டெல்லி தான் இருக்கு. ஓகேங்களா? அப்புறம் நைன்டீன் லெவன்ல தான் டெல்லி கேபிட்டலா மாத்துறாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ இருபது கொஸ்டினை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே, லாஸ்டா இறுதியா அஞ்சு கொஸ்டின் கேட்பேன். அந்த அஞ்சு கொஸ்டினுக்கு உங்க நேம் போட்டு கீழே கமெண்ட் பண்ணிருங்க, ஒன் டூ த்ரீ போட்டு. ஓகேங்களா? நடத்துனது இருந்தா கேட்பேன். ஓகே, அந்த கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்துக்கிட்டீங்கன்னா கதகளி எந்த ஸ்டே எந்த ஸ்டேட்டோடைய டான்ஸ்ங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாத்துக்கிட்டீங்கன்னா விளையாட்டுத்துறையில உச்சபட்ச விருது என்ன விருது, யார் நேம்ல கொடுக்குறாங்க, அதை கமெண்ட் பண்ணுங்க, ரெண்டாவது கொஸ்டின். ஓகேங்களா? மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உம் லோரி அப்படிங்கிற ஃபெஸ்டிவல், லோரி அப்படிங்கிற ஃபெஸ்டிவல் எந்த ஸ்டேட்டோடைய ஃபெஸ்டிவல், மூணாவது கொஸ்டின். ஓகே, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், எந்த ஸ்டேட்ல அதிகமான ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க? எல்லாமே நான் எக்ஸ்ட்ரா சொன்ன பாயிண்ட்ஸ்ல இருந்து நீங்க எடுக்கலாம். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், அர்ஜென்டினாவுடைய நேஷனல் ஃப்ரூட் எது? அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.